பயணிகளின் வரவேற்பை தொடர்ந்து தாம்பரம் நாகர்கோயில் மற்றும் தாம்பரம் கொச்சுவேலி ஆகிய ரயில்களின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் பேரளம் ரயில் பாதை இணைப்பு பணியின் காரணமாக காரைக்கால் செல்லும் ரயில்களின் சேவையில் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதையெல்லாம் பற்றி இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். Train number zero six zero one two நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூலை ஏழு, பதினான்கு மற்றும் இருபத்தி ஒன்று என மூன்று சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே போல் மறுமார்க்கத்தில் train number zero six zero triple one Tambaram நாகர்கோவிலின் சேவையானது ஜூலை எட்டு, பதினஞ்சு மற்றும் இருபத்தி இரண்டு என மூன்று சேவைகளானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். நாகர்கோவில் சந்திப்பிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கும், தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கும் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. Train number zero six zero three five Tambaram Kochuveli வாரம் இருமுறை சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூலை நான்கு முதல் ஜூலை இருபது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் இரவு ஒன்பது நாற்பது மணிக்கும், மறுமார்க்கத்தில் train number zero six zero three six Kochuveli Tambaram வாரம் இருமுறை சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூலை ஐந்து முதல் ஜூலை இருபத்தி ஒன்று வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கொச்சுவேலியிலிருந்து வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை மூன்று முப்பத்தைந்து மணிக்கு இந்த ரயிலானது புறப்படுகிறது. இந்த ரயிலானது கொல்லம், குண்டரா, கொட்டாரக்கரா, அவினேஸ்வரம், புனலூர், தென்மலா, செங்கோட்டா, தென்காசி, கடையநல்லூர், பாம்பு சந்தா கோயில், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விருதாச்சலம், விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். காரைக்கால் பேரளம் இடையே நடக்கும் ரயில் பாதை பணியின் காரணமாக காரைக்கால் நாகூர் இடையே இயங்கும் ரயில் சேவைகள் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மூன்றாம் தேதி வரை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பின்வரும் ரயில்கள் இந்த மாற்றத்தில் உள்ளன. Train number zero six eight three two Thanjavur Karaikal ரயிலானது வருகின்ற ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜூலை மூன்றாம் தேதி வரை நாகூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகூர் வரை மட்டுமே இயங்கும். அதே போல இந்த ரயிலை வைத்து இயக்கப்படும் வண்டி எண் zero six seven double three Karaikal Velankanni ரயிலானது காரைக்கால் நாகூர் இடையே ரத்து செய்யப்பட்டு ஜூன் இருபத்தி எட்டு முதல் ஜூலை மூன்று வரை நாகூர் வேளாங்கண்ணி இடையே இயங்கும். Train number zero six four nine zero Tiruchirappalli Karaikal special ரயிலானது ஜூன் இருபத்தி எட்டு முதல் ஜூலை மூன்று வரை திருச்சிராப்பள்ளி நாகூர் இடையே மட்டுமே இயங்கும். இந்த ரயிலானது நாகூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. Train number zero six four five seven Karaikal Thanjavur special ரயிலானது ஜூன் இருபத்தி எட்டு முதல் ஜூலை மூன்று வரை காரைக்கால் நாகூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகூரிலிருந்து தஞ்சாவூருக்கு இயக்கப்படும். Train number zero six double eight zero Tiruchirappalli Karaikal special ரயிலானது ஜூன் இருபத்தி எட்டு முதல் ஜூலை மூன்று வரை நாகூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகூர் வரை மட்டுமே இயக்கப்படும். Train number zero six seven three nine Karaikal Tiruchirappalli special ரயிலானது காரைக்கால் நாகூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகூர் ரயில் நிலையத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு ஜூன் இருபத்தி எட்டு முதல் ஜூலை மூன்று வரை இயக்கப்படும். Train number zero six eight nine eight Velankanni Karaikal ரயிலானது ஜூன் இருபத்தி எட்டு முதல் ஜூலை இரண்டு வரை முப்பது நிமிடங்கள் தாமதமாக காரைக்கால் ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number double one zero one seven Lokmanya Tilak Karaikal விரைவு ரயிலானது இருபத்தி ஒன்பதாம் தேதி லோகமான்ய திலக் நாகப்பட்டினம் வழியே இயங்கும். இந்த ரயிலானது நாகப்பட்டினம் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. Train number double one zero one eight Karaikal Lokmanya Tilak ரயிலானது வருகின்ற ஒன்றாம் தேதி காரைக்கால் நாகப்பட்டினம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகப்பட்டினம் ரயில் நிலையத்திலிருந்து லோகமான்ய திலக்கிற்கு புறப்பட்டுச் செல்லும். Train number one six one double eight Ernakulam Karaikal ரயிலானது ஜூலை ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி காரைக்கால் நாகூர் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது காரைக்கால் வரை மட்டுமே இயங்கும். Train number one six one seven six Karaikal Chennai Egmore ரயிலானது இரண்டாம் தேதி நாகூர் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகூர் வரை மட்டுமே இயங்கும். Train number one six one eight seven Karaikal Ernakulam ரயிலானது வருகின்ற மூன்றாம் தேதி காரைக்கால் நாகப்பட்டினம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகப்பட்டினத்திலிருந்து எர்ணாகுளத்திற்கு புறப்பட்டுச் செல்லும். Train number one six one seven five Chennai Egmore Karaikal ரயிலானது இரண்டாம் தேதி நாகப்பட்டினம் காரைக்கால் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது நாகப்பட்டினம் வரை மட்டுமே இயங்கும். ஸோ மேலே குறிப்பிட்ட ரயில்கள் எல்லாமே வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதோட ஒரு டீட்டெயில்ஸ் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து ஒரு பேஜாகவே போட்டிருக்கோம். அதை வந்து பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பயணத்தை சிறப்பாக திட்டமிடுங்கள். இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த காணொலியை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இதை மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் பெறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.